நிறுவத்துக்கு நேராக திருப்பிக்கலாமா ரோமர் ரெண்டாவது அதிகாரம் முதல் ரெண்டு வசனத்தை நம்ம சேர்ந்து வாசிக்கலாமா அப்படி இருக்க சகோதரரே நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் ஜீவலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று அடுத்த வசனம் ஒரு நிமிஷம் எல்லாரும் சேர்ந்து சொல்லாமா நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் சித்தம் பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறு ரூபமாகுங்கள் இந்த வசனத்தை முதல் தடவை படிக்கும்போது எனக்கும் புரியல அப்படி ரிவர்ஸ்ல வரலாமா மறு ரூபமாகுங்கள் அப்படின்னு நான் என்ன நினைச்சேன்னா ரெண்டாவது வருகையில என்னுடைய சரீரம் எடுத்துக்கொள்ளப்படும் பொழுது என்னுடைய சரீரம் மறு ரூபமாக்கப்படும் கையை பார்த்தாருக்கும் தொட்டா இருக்காது காலை பார்த்தாருக்கும் தொட்டா இருக்காது ஏன்னா நான் மறுரூபமாக்கப்பட்டு விட்டேன் புதிய சரீரத்தை தரித்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு நான் நினைச்சேன் உண்மைதான் ஆனா ரெண்டாம் வருகையில் போறவங்களுக்கு பவுல் எழுதலை பவுல் இப்ப எழுதுறாரு புதிய பாட்டு விசுவாசிகளாக நமக்கு சொல்றாரு நீங்க மறு ரூபம் ஆகணும் இந்த ரூபம் வேண்டாம் கிறிஸ்துவ வாழ்க்கை என்பது பரலோகத்தின் ஐஸ்வர்யங்களை பூமியில் அனுபவிக்கிறது அப்படின்னா என்ன ஆராதனைக்கு வந்தா என்ன சொல்றோம் அப்பா பரலோகத்தில் இருந்த மாதிரி இருந்துச்சு பரலோகத்துக்காக போனோம் இல்ல அந்த பிரசன்னத்தை அனுபவிக்கிறது அப்புறம் என்ன சந்தோஷம் பரலோக சந்தோஷம் வீடு வீடுன்னா அது ஒரு குட்டி பரலோகமாக இருக்கணும் ஆண்டவர் பரலோகத்தெல்லாம் குடும்பத்துக்கு தான் ஒப்பிடுகிறார் குடும்பத்துக்கு ஆண்டவர் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறார் வேதம் ஆரம்பிக்கப்பட்டது ஆதாம் ஏ தோட்டம் திராட்சை தோட்டம் குடும்பத்துக்கு ஒப்பிடப்படுகிறது அந்த குடும்பம் சபைக்கு ஒப்பிடப்படுகிறது அந்த சபையும் குடும்பமும் பரலோக ராஜ்யம் எல்லாமே குடும்பத்தோடு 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 ஒப்புமையாக்கப்பட்டு பட்டு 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 சொல்லப்படுகிறது ஆமாவா இயேசு கிறிஸ்து மனவாளன் சபை மனவாட்டி அப்போ கணவன் மனைவிக்கு குடும்பத்திற்கு ஆண்டவர் கொடுக்கிற முக்கியத்துவம் அந்த உறவுக்கு கொடுக்கிற முக்கியத்துவத்தை புரிந்து கொள்ள வேண்டிய இடத்துல நாம் யாவரும் இருக்கிறோம் அல்ல லூயா ஆண்டவருக்கு சர்வ வல்லவர் என்னென்னமோ பேர் இருக்கு எல்லா பேரும் கூப்பிடுறதுல விட அப்பா பிதாவே ஒரு பூஸ்ட் குடிச்ச மாதிரி தெம்பு வருதா அதுதான் ஆண்டவர் தருகிற உறவு அவருக்கு எத்தனையோ நாமம் இருக்கு பழைய ஏற்பாட்டுலாம் இயேசுன்னு சொல்லவே மாட்டாங்க எப்படி சொல்லுவாங்க யாவே அப்படின்வாங்க அப்படின்னா அவர் நாமத்தை உச்சரிக்கிறதுக்கு நான் தகுதி இல்லைன்னு அர்த்தம் நான் தகுதியே இல்லை நான் உச்சரிக்கவே மாட்டேன் வேற ஒரு பேர் வச்சு நான் கூப்பிட்டுக்கிறேன் ஆனால் நமக்கு வந்து பேர் சொல்லி கூப்பிடலாம் அப்பான்னு கூப்பிடலாம் வாங்கன்னா வந்துருவாரு அய்யோய்யோய்யோ நம்மள மாதிரி பாக்கியவான் ஒரு ராஜாவுக்கு முன்னாடி போய் நிற்கணுன்னா என்னென்ன தகுதி வேணும் தெரியுமா அவன் சவரம் பண்ணணும் குளிக்கணும் ராஜ வஸ்திரம் தரிக்கணும் ராஜாக்கு முன்னாடி நிற்கிறவன் நிறை துரைமார்களில் வல்லவனாக இருக்கணும் அந்த எல்லா கலைகளிலும் தேறினவனாக இருக்கணும் தானியல் புஸ்தகத்தில் போய் படித்து பார்த்திங்கனா ஜஸ்ட் டு ஸ்டாண்ட் பிஃபோர் த கிங் அவனுக்கு நிறைய எலிஜிபிலிட்டி வேணும் அகாஸ்வேரு ராஜாவுக்கு முன்னாடி போய் ராணி இப்படி ஒரு நிமிஷம் ராஜா பார்க்கறதுக்கு ஆறு மாசம் சுகந்த வஸ்திரம் வெள்ளை போலும் தூபவர்க்கும் என்னெல்லாம் ரெடி ஆகணும் தெரியுமா இன்னைக்கு நான் அப்பா பிதாவே நான் போறனோ இல்லையோ அவர் என் முன்னாடி வந்து நின்றுறாரு என்ன வேணும் கேள் ராஜ்யத்தில் நீ பாதி கேட்டாலும் அது ராஜா எஸ்தருக்கு சொன்னது மாத்திரம் அல்ல என் தகப்பன் பிள்ளைகளாகிய நம்ம ஒவ்வொருவருக்கும் தானமாய் கொடுத்த வாக்கு தத்தம் அவரிடத்துல கே கை தட்டலாமே தாராளமா தட்டலாம் என்ன கேட்டா பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்களை விட நம்ம தான் பாக்கியசாலிகள் அல்ல நூயா அப்போ மறுரூபம்னா பூமியிலேயே ஆண்டவர் ஒரு மறுரூபமாக்கப்படுதலை என்கிட்ட எதிர்பார்க்குறாருன்னு நான் சொன்னேன் அதுக்கு முன்னாடி என்ன படிக்கிறோம் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூரணமும் ஆக்கப்பட்ட சித்தம் ஒன்று இருக்குது அந்த சித்தத்தை புரிஞ்சுக்கொள்றதுக்கே எனக்கு ஒரு ஸ்பெஷல் ஸ்பெஷல் அண்டர்ஸ்டாண்டிங் எனக்கு தனி மூளை வேணுமாமா நார்மலாக இருக்கிறவங்களால புரிஞ்சிக்க முடியாது அதுக்கு ஒரு பகுத்தறிகிற ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா என்ன அர்த்தம் நன்மையும் பிரியமும் பரிபூர்ணமுமாக்கப்பட்ட தமிழருக்கு ஆங்கிலத்தில் எப்படி இருக்குன்னா அக்செப்டபுள் அண்ட் பர்ஃபெக்ட் வில் பர்ஃபெக்ட் இருக்கட்டும் குட் இருக்கட்டும் அக்செப்டபுள் அப்படின்னா என்ன அர்த்தம்னா ஏற்றுக்கொள்ளப்படத்தக்கதான அப்போ இத்தனை நாள் நான் அவரை தேடுகிற தேடல் அவர் ஏற்றுக்கொள்ளக்கூடியதா இல்லை அவருடைய முகத்திற்கு அரூசிகமா இருக்குதா ஆண்டவர் சுகந்த வாசனையாய் முகருகிறதா இருக்கிறதா இல்ல இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை எது அப்ப புத்தி இல்லாத ஆராதனை ஒண்ணு இருக்கா இருக்கு அதத்தான் பவுலடியார் மேற்கோள் காட்டுகிறார் அப்போ நான் வாழ்கிற ஒரு வாழ்க்கை அதில் அவருக்கு பிரியமான ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சித்தம் அதை பகுத்தறிய எனக்கு ஒரு ஸ்பெஷல் ஞானம் வேணும் அல்ல லூயா ஓகே இது இருக்கட்டும் அந்த சித்தம் என்னவா இருக்கும் என் வாழ்க்கையே ஆராதனை நான் வாழ்கிற வாழ்க்கை தான் அவருக்கு ஏற்ற வாழ்க்கை என் வாழ்க்கையை நான் ஆண்டவருக்கு கொடுக்கிறதை விட வேற என்னத்தை நான் ஆண்டவருக்கு உன்னதமாக கொடுக்க முடியும் நான் காணிக்க கொடுக்கலாம் என்னை விட காணிக்க கொடுக்க நிறைய பேர் இருக்கிறாங்களே என்ன கொடுப்பேன் நான் உமக்கு என்ன கொடுப்பேனோ என்ன கொடுப்பேன் நான் உமக்கு என்ன கொடுப்பேனோ எதை கொடுத்தாலும் தராசுல வச்சா அவருக்கு அது ஈக்குவலா இருக்கவே இருக்காது என்ன முழுசா இருக்கிற ஒரே ஒரு வாழ்க்கை தாய்மாராக இருந்தாலும் தகப்பனாக இருந்தாலும் சகோதரிகளாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் என் வாழ்க்கையை ஒரு பிரஷியஸ் கிஃப்டா நான் நான் வந்துட்டேன்னு அர்த்தம் நான் இன்னொன்று சொல்றேன் எல்லாரும் வாழ்ற வாழ்க்கைக்கு நீங்களும் நானும் அழைக்கப்படலை கண்டிப்பா இல்லை இப்ப படிக்கலாம் அந்த எஸ்தர் புஸ்தகத்துல மூன்றாவது அதிகாரம் எட்டாவது வசனத்தை படிக்கலாமா அதற்கு ஆமான் எஸ்தர் மூணு எட்டு ராஜாவை நோக்கி ஆ ஒருவித ஜனங்கள் சிதறுண்டு பரம்பி இருக்கிறார்கள் ஆற விகற்பிறது இப்ப கவனிக்கலாம் அகாஸ்வேரு அரசாண்ட நாட்களிலே எல்லாரும் என் பின்னாடி சொல்லணும் ஒரு கூட்ட ஜனம் ஒரு விதமான ஜனம் அவங்க பழக்க வழக்கங்கள் மற்ற ஜனங்களை காட்டிலும் விகரப்பமாய் இருக்கிறது ஆங்கிலத்திலே their laws are different from other people அவனிகளுக் கெண்டு முறமையாக்கப்பட்ட சட்டங்கள் மற்ற ஜனங்களை விட என்ன பண்ணுது இட் இஸ் டோட்டலி டிஃபரெண்ட் ஃப்ரம் அத பீப்புள் இது எங்க தெரியுமா நமக்கு தான் சால சிறந்தது இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தரிக்க நீங்களும் நானோ? உலகத்துக்கு அது ரைட்டு நமக்கு அது உலகத்துக்கு அது ஓகே நமக்கு வேண்டவே வேண்டாம் ஏன் அன்னைக்கு யூத ஜனங்கள் ஒரு வித்தியாசம் அவர்களுடைய நியாய பிரமாணம் உலகத்துக்கு ஒத்ததாகிராமல் விகற்பமாயிருக்கும் இருதயத்தில் வச்சு சொல்லுங்க உலக மக்கள் ரைட்டுன்னு சொல்றதெல்லாம் எனக்கு ரைட்டு கிடையாது உலக மக்கள் பரவாயில்லன்னு சொல்றதெல்லாம் எனக்கு பரவாயில்ல கிடையாது நான் அழைக்கப்பட்ட அழைப்பு வேற நான் வாழுகிற வாழ்க்கை வேற எனக்கு நான் அப்பா நியமிச்சிருக்கிற வழியே வேற வழி ஸோ அதுதான் பவுல் சொல்றாரு பிரபஞ்சத்துக்கு ஒத்த வேஷம் நீங்க தரிக்காதீங்க ச்சே அப்ப எப்படி வாழணும் இந்த உலகம் சொல்லுகிறது என்ன இன்றைக்கு உலகத்தினுடைய முற்போக்கு சிந்தனை சொல்றாங்க எப்படி ஆமா படிச்சவங்க ரொம்ப டீசன்ட் ரொம்ப அறிஞ்சவங்க இதுதான் வந்து ரொம்ப ரொம்ப என்ன சொல்றது ஒரு ஒரு அப்ளிகபிள் ஆன மீன் அப்படி சொல்கிறது என்ன ஆனால் இந்த வேதம் எனக்கு காட்டுகிற பாதை என்ன